MD Views சொந்தங்களுக்கு வணக்கம். இனிய பாரதியின் கைது தொடர்பாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சந்திரநேரு சந்திரகாந்தன் பல கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார். ஊடகம் ஒன்றில் இடம்பெற்ற நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த பல தகவல்களை வந்து வெளியிட்டிருக்கின்றார். குறிப்பாக இனிய பாரதியினுடைய கைது தொடர்பாகவும் அவர்களுடைய சகாக்கள் முக்கியமாக கைது செய்யப்பட வேண்டும் எனவும் சந்திரநேரு சந்திரகாந்தன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். அந்த நேரம் இனத்துக்காக போராட சென்ற தன்னுடைய தந்தையை மட்டும் தான் இழந்தது மட்டுமல்லாது பலரும் தங்களுடைய குடும்ப உறுப்பினர்களை இழந்திருக்கின்றார்கள். அவர்களை கொலை செய்தது இவர்கள்தான். அவர்களை கடத்தி காணாமலாக்கப்பட்டு அவர்களை கொலை செய்தது இனிய பாரதியின் இனிய பாரதி உட்பட அவர்களுடைய சகாக்கள் அனைவரும் சேர்ந்துதான் இதனை செய்தார்கள். எனவே அவர் இனிய பாரதியினுடைய சகாக்களும் கைது செய்யப்பட வேண்டும் என சந்திரகாந்தன் அவர்கள் சந்திரநேரு சந்திரகாந்தன் குறிப்பிட்டிருக்கின்றார். குறிப்பாக பிள்ளையானுடைய கைதினை தொடர்ந்து இனிய பாரதி கைது செய்யப்பட்டிருக்கிறதை தொடர்ந்து அவருடைய சகாக்கள் பலரும் அச்சத்தில் இருப்பதாகவும் அவருடைய சகாக்களும் கைது செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். பலர் வந்து நாட்டை விட்டு வெளியே சென்றிருப்பதாக சந்திரகாந்தன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். அவர்கள் அச்சத்தில் இருப்பதாகவும் சிலர் இங்கு தங்களுக்கு போலீஸை தெரியும், சிஐடியை தெரியும் என சொல்லி அம்பாறை மாவட்டத்துக்குள் தெரிந்து தெரிந்து கொண்டிருப்பதாகவும் வேறு சிலர் கட்டார் போன்ற நாடுகளுக்கு தப்பி சென்றிருப்பதாகவும் சந்திரநேரு சந்திரகாந்தன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். அது மட்டுமல்லாது தன்னுடைய தந்தையினுடைய கொலையுடன் நேரடியாக இனிய பாரதி தொடர்புடைய தொடர்பட்டிருக்கின்றாரா என்ற கேள்விக்கு அவர் பதிலும் அளித்திருக்கின்றார். அப்பொழுது கருணா குழு என்று தான் இயங்கியிருந்ததாகவும் அந்த குழுவில் பிள்ளையான், கருணா மற்றும் இந்த இனிய பாரதி அவர்களுடைய சகாக்கள் என பலரும் ஒன்றாக இருந்து ஒரு கருணா குழுவாக இயங்கியதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார். அவர்கள்தான் இவர் தன்னுடைய தந்தையை கொலை கொலை செய்ததாகவும், ஏனெனில் தன்னுடைய தந்தையை கொலை செய்வதற்கு முதல் நாள் இனிய பாரதி தொலைபேசி மூலம் அழை தன்னுடைய தந்தைக்கு அழைப்பு விடுத்து உன்னை கொல்லுவேன் என மிரட்டல் விட்டதாகவும் சந்திரகாந்தன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். அது மட்டுமல்லாது இனிய பாரதியினுடைய சகாக்கள் அந்த நேரத்தில் கல்முனை ஆஃபீஸுக்கு பொறுப்பாக இருந்ததாகவும் அவர்கள் தற்பொழுது சுதந்திரமாக நடமாடிக்கொண்டிருக்கின்றார்கள் எனவும் சந்திரகாந்தன் குறிப்பிட்டிருக்கின்றார். இது தொடர்பாக அந்த அவ்வாறு இனிய பாரதிய சகாக்கள் பலரும் கைது செய்யப்பட வேண்டும். அவர்கள் அவர்கள்தான் முக்கியமாக விடுதலை புலிகளுடன் விடுதலை புலிகள் இராணுவத்துடன் போராடி கொண்டிருந்த வேளையில் விடுதலை புலியிலிருந்து விலகி வந்து பின்னர் போராடு போராட சென்ற அவர்களே ம தங்கள் போ போகிற மக்களை காட்டி கொடுத்து தங்கள் மக்களை காட்டி கொடுத்து மக்கள் அதற்கு அடங்காதவர்களை அவர்களுக்கு அடங்காதவர்களை இவர்களே கடத்தி கொலை செய்ததாகவும் சந்திரகாந்தன் குறிப்பிட்டிருக்கின்றார். போராட சென்ற மக்க போராட சென்றவர்களே தங்களுடைய இனத்தை போட்டு தள்ளிய சம்பவம் இங்கு இடம்பெற்றதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். குறிப்பாக இனிய பாரதியினுடைய சகாக்கள் தாங்கள் ஏதோ பெரிய இராணுவத்தினுள் இராணுவத்தில் பெரிய உயர் பதவியில் இருப்பது போல, பிரிகேடியர் பதவியில் இருப்பது போல எண்ணிக்கொண்டு அவர்களை மக்களை துன்புறுத்தியதாகவும் கடத்தியதாகவும் கொலை செய்ததாகவும் சந்திரகாந்தன் குறிப்பிட்டிருக்கின்றார். அவர்கள் கட்டாயம் கைது செய்யப்பட வேண்டும். பலர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். சிலர் எந்நேரத்திலும் தாங்கள் கைது செய்யப்பட படலாம் என்ற எண்ணத்திற்கு தற்பொழுது வந்திருப்பதாகவும் எப்பொழுது நடக்கின்ற விசாரணையில் தனக்கு நம்பிக்கை ஏற்பட்டிருப்பதாகவும் சந்திரகாந்தன் குறிப்பிட்டிருக்கின்றார். இவர்களால் பாதிக்கப்பட்ட பல மக்கள் தங்கள் தன்னிடம் பல பலர் வந்து முறைப்பாடுகளையும் மேற்கொண்டு வருகின்றார்கள். அவர்கள் இவர்கள் இனிய பாரதியினுடைய சகாக்கள் தங்களை கடத்தி கொண்டு போய் பங்கருக்குள் வைத்து அடித்தார்கள், மிரட்டினார்கள், தங்களுடைய உறவினர்களை கொலை செய்தார்கள் என பலரும் பல கருத்துக்களை வந்து தங்களுக்கு தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் எவருமே சாட்சி சொல்வதற்கு முன்வர முன்வருகின்ற முன்வரவில்லை, அவர்கள் பயப்படுகின்றார்கள் என்ற கருத்தையும் சந்திரகாந்தன் அவர்கள் முன்வைத்திருக்கின்றார். குறிப்பாக தா தானும் பல பல சோதனைகளுக்கு உட்பட்டதாகவும் தன்னுடைய இந்த வழக்கு, தன்னுடைய தந்தையினுடைய கொலை வழக்கு இடம்பெற்று கொண்டிருக்கின்ற வேளை தன்னையும் சாப்பாட்டுக்குள் நஞ்சு வைத்து கொலை செய்வதற்கு முயற்சித்தார்கள் என்ற கருத்தையும் வந்து அவர் முன்வைத்திருக்கின்றார். இதே நேரம் இனிய பாரதி அவர்கள் தங்களுடைய அப்பாக்களோடு தன்னுடைய அப்பாவுடன் சேர்ந்து அவருடன் இருந்துவிட்டு அவருக்கு எதிராக செயற்பட்டவர்கள் தான் இனிய பாரதி என்ற கருத்தையும் சந்திரகாந்தன் குறிப்பிட்டிருக்கின்றார். தான் திருக்கோயிலில் தான் பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கின்ற போது திருக்கோயில் திருக்கோயில் ச ஒரு சந்த மார்க்கெட்டை கட்டிவிட்டு அதற்கு அடிக்கல் நாட்ட வ வந்த மார்க்கெட் கட்டுவதற்கு அடிக்கல் நாட்ட வந்தபோது த இனிய பாரதி மற்றும் அவர் அவருடைய சகாக்கள் வந்து வாகனத்தை நிறுத்திவிட்டு நேரடியாக தனக்கு சொன்ன வார்த்தை வந்து உன்னுடைய அப்பாவை கொன்றது போல உன்னையும் கொல்லுவேன், உன்னையும் சுட்டுக் கொல்லுவேன் என்று இனிய பாரதி அவர்கள் குறிப்பிட்டிருந்ததாகவும், பின்னர் தான் அதற்கு எதிராக வழக்கு தொடர்ந்து அந்த வழக்கில் தான் வென்றதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் அந்த வழக்கு நடந்த சந்தர்ப்பத்தில் தனக்கு எவருமே உதவி செய்யவில்லை. அம்பாறை மாவட்டத்தில் இருந்த சட்டத்தரணிகளோ அல்லது யாரும் அரசியல்வாதிகளோ எவருமே தனக்கு உதவி செய்யவில்லை. தான் தட்டத்தனியாக நின்று போராடி அந்த வழக்கில் வென்று இனிய பாரதி மற்றும் சந்திரமணி ஆகிய இருவருக்கும் எதிராக பத்து வருட ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனை சிறை தண்டனை தான் வாங்கி கொடுத்ததாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார். அதன் பின்னர் தான் அந்த திரு திருக்கோவிலில் இருந்த அந்த மார்க்கெட்டை கொழும்பிலிருந்து தான் தான் அதை செய்ய கட்டிவித்ததாகவும் சந்திரகாந்தன் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். இதே நேரம் இனிய பாரதியுடன் தொடர்பட்டு தொடர்பட்டு இந்த பல காணாமல் ப காணாமலாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டதுடன் தொடர்புடைய பலர் வந்து இன்னும் சுதந்திரமாகத்தான் இன்னும் சுதந்திரமாகத்தான் திரிந்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு முக்கிய காரணம் என்னென்று சொன்னால், இனிய பாரதியுடன் பலரும் வந்து காணாமலாக்கப்பட்டு அதனால் பாதிக்கப்பட்ட மக்கள் பலர் மக்கள் வந்து அஞ்சுகின்றார்கள். ஏனெனில் இனிய பாரதி பாரதியுடன் பல பல பெரிய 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 தலைகள் தொடர்பு தொடர்பில் இருக்கின்றார்கள். அவர்கள் வந்து இந்த சிம் கார்டு விநியோகம், கட்டட நிர்மாணம் நிர்ம நிர்மாணிப்பு என பல வேலைகளை அவர் பல பல பெரிய வேலைகளை அவர் செய்வதால் வந்து அவருடன் வந்து பல பெரிய பெரிய தலைகள் வந்து தொடர்புடன் இருப்பதால் தா தாங்கள் கொடுக்கின்ற வாக்கு மூலம் எடுபடுமா, இதனை தங்களுடைய இந்த வழக்கினை முன் முன்னின்று எடுத்து செல்வது யார் என்ற அச்சம் மக்கள் மத்தியில் இருப்பதால் அவர்கள் வாக்குமூலம் கொடுக்க தயங்குகின்றார்கள், அவர்கள் பின்னிக்கின்றார்கள். இதனால் இந்த இந்த வழக்கு விசாரணைகள் பின்னடைக்கப்படுகின்றது. இதனால் இந்த கடத்தலுடன் சம்பந்தப்பட்டவர்கள், இந்த கொலையுடன் சம்பந்தப்பட்டவர்கள் பலர் வந்து சுதந்திரமாக இப்போ இப்பொழுதும் திரிந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களை இவர்களுக்கான தண்டனையை பெற்றுக் கொடுப்பதற்கான ஒரு கடைசி சந்தர்ப்பம்தான் இப்பொழுது இருக்கின்றது என்ற கருத்தை சந்திரகாந்தன் அவர்கள் முன்வைத்திருக்கின்றார். பலரும் வந்து இதனால் ப இவர் இனிய பாரதி மற்றும் அவருடைய சகாக்களால் பாதிக்கப்பட்டவர்கள் துணிந்து வந்து தங்களுடைய வாக்குமூலங்களை வழங்க வேண்டும். அவ்வாறு வழங்குவதன் மூலம்தான் இவர்களை இவர்களுக்கான தண்டனையை பெற்றுக் கொடுக்க முடியும், இவர்களை கைது செய்ய இனிய பாரதியுடைய சகாக்களை கைது செய்ய முடியும். பலர் வந்து எந்த விதமான ஒரு எவிடன்ஸும் எந்தவித ஆதாரங்களும் இல்லாமல் சுதந்திரமாக வெளியில் நடமாடிக்கொண்டிருக்கின்றார்கள். அவர்களால் பாதிக்கப்பட்டவர்கள் தங்களுடைய வாக்குமூலங்களை வழங்குவதன் மூலம்தான் அவர்களை கைது செய்ய முடியும் கைது செய்ய முடியும். அதற்கான ஒரு இறுதி சந்தர்ப்பம்தான் இது என்ற கருத்தினையும் அந்த ஊடகத்தில் இடம்பெற்ற நிகழ்ச்சி நிகழ்ச்சியில் தன்னுடைய கருத்தினை முன்வைத்திருக்கின்றார். இதே நேரம் இனிய பாரதிக்கு இனிய பாரதியுடைய செயல்களுக்கு குற்ற செயல்களுக்கு ஒரு உடந்தையாக இருந்த போலீஸ் அதிகாரிகளும் விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட வேண்டும், அவர்களும் கைது செய்யப்பட வேண்டும் என்ற கருத்தினையும் சந்திரநேரு சந்திரகாந்தன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். குறிப்பாக திருக்கோயில் அந்த நேரத்தில் திருக்கோயில் போலீஸ் நிலையத்துக்கு பொறுப்பதியாக பொறுப்பதிகாரியாக இருந்த பொறுப்பதிகாரியும் கைது செய்யப்பட வேண்டும். அவர்களும் இனிய பாரதிக்கு உடந்தையாக இருந்தார்கள். அவர்களும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு அவர்களும் கைது செய்யப்பட வேண்டும் என்ற கருத்தினையும் சந்திரநேரு சந்திரகாந்தன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்.